ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆன ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போது. அந்த சீரியலோட ஹீரோ ரொம்பவே எமோஷ்னலா ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போது. வெற்றி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க ஹீரோ லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணி சீரியல் முடிய போறத கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. வெற்றி இந்த போட்டோவை ஷேர் பண்ணி இந்த ஜேர்னி இருபத்தஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது, ஆனா இன்னைக்கு இது முடியுது. End today with heavy heart, thank you for Vetri அப்படின்னுட்டு லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த போட்டோவை ஷேர் பண்ணி கனத்த இதயத்தோட வெற்றியை முடிவுக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா மீனாட்சி பொண்ணுங்க சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறு எபிசோடுக்கு மேல சீரியல் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்தது. இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போது, அதை ஹீரோவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. இந்த சீரியலை எவ்வளோ பேர் மிஸ் பண்ண போறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.